Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். Santa Claus அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? கிறிஸ்மஸ் ஞாபகம் வரும். இந்த கிறிஸ்மஸோட ஈவினிங்ல Santa Claus நமக்காகவே பறந்து வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. பட் அது நிறைய பேருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் Santa Claus வரல அப்படின்னாலும் அவங்க அப்பா அம்மாவே Santa Claus வந்த மாதிரி குழந்தைகளை சந்தோஷப்படுத்த கிஃப்ட் எல்லாம் வைப்பாங்க. பட் Santa Claus பறந்து வரதுக்கு பைலட் லைசன்ஸே கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றது கொஞ்சம் வியர்டா தான் இருக்கு. நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல Santa Claus பறந்துகிட்டு இருக்காங்களே, திடீர்னு யார் மேலே விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, ஏதோ ஒரு வீட்டுல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி நிறைய பேர் பயந்துகிட்டு இருந்தாங்களாம். ஸோ அந்த ஒரு டைம்ல அந்த பயத்தை போக்குறதுக்காக கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னா டபால்னு சொல்லி லைசன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ Santa Claus பறக்கிறதுக்கு தகுதியான ஒரு ஆள் தான், யாருமே பயப்படாம நல்லா தூங்க அப்படின்னு சொல்றதுக்காக Santa Clausக்கு பைலட் லைசன்ஸா கொடுத்துருக்காங்க. ஷேக்ஸ்பியருடைய கவிதைகள்லாம் படிக்கும் போது புரியவே புரியாது. எப்பா இதெல்லாம் டிக்ஷனரியில் எங்க போய் பிடிச்சாரு அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா இவரே ஒரு டிக்ஷனரியை உருவாக்கி இருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அவருடைய போயட்ல அவரே நிறைய வேர்ட்ஸை யூஸ் பண்ணிருப்பாரு. தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ்க்கு மேல அவர் இன்வைட் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவர் அப்படியே லைன் அப்ல எழுதி வந்துட்டு இருக்கும் போதே அந்த ஒரு விஷயத்தை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது திடீர்னு ஒரே ஒரு பொருளுக்கான வார்த்தையை மட்டும் மாத்தும் போது நம்மளால அது ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஸோ மக்கள் அப்படியே ஈஸியா என்னுடைய வார்த்தைகளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் ஆயிரத்தி எழுநூறு வேர்ட்ஸா அவராகவே கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் சிறப்பா இருக்கு. கிளாஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம வாங்கும்போது ஒரு பபுள் ரேப்பை சுத்தி கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஒரு பபுள் ரேப்பை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வால்பேப்பரை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சிடென்ட்லாம் நடந்த ஒரு விஷயம் தான் இந்த ஏர் பபுள்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பபுள் பேக்கை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். நிறைய இடங்கள்ல வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து ரொம்ப சேஃபா கொண்டு போகணும்னா அதுல ஏர் பபுள்ஸை யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் நம்ம பபுள் ரேப்னு சொல்லுவோம். ஆனா அந்த பபுள் ரேப்பை ஒரு தடவை ஒரு வால்பேப்பரை டெக்ஸ்சரலா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஏர் ஃபில்லிங்கான விஷயத்த ரெண்டு ஷீட்டுக்கு நடுவுல ஏர் ஃபில் பண்ணிருக்காங்க அங்கங்க. அந்த டைம்ல ஆக்சிடென்டலா அந்த பபுள் ரேப்பா உருவாயிருச்சு. அதுக்கப்புறம் நாளடைவுல அந்த பபுள் ரேப் வந்து ரொம்ப சேஃபா இருக்கும், ஃபுல்லா ஏரா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயம் கீழே பட்டாலோ இல்லை விழுந்தாலோ எதுவுமே ஆகாது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு தொடர்ச்சியா எல்லா ப்ராடக்ட்டும் பத்திரமா பாத்துக்கிறதுக்காக அந்த ஏர் பபிள்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பெல்லாம் ஏர் பபிள்ஸ் வெவ்வேறு சைஸ்ல வருது. ஆக்சிடென்டலா கண்டுபிடிச்சிருந்தாலும் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு. சின்ன வயசுல இருந்து எனக்குமே நிஞ்சா ஆகணும்னு ஆசையா இருக்கும். ஸோ நிஞ்சாவா இருந்தாங்கன்னா நம்ம டமால் டுமில் எல்லாரையும் போட்டு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சு. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நிஞ்சா அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே பாப்புலரா பேசப்பட்டுச்சு. லிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் நிஞ்சாஸோடைய பர்த் பிளேஸா பார்க்கப்படுது. அண்ட் நிஞ்சாஸை ஹயர் பண்ணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டாயிரம் டாலர்ஸ் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்காக நிறைய பேர் ரெடியா இருந்தாங்க. ஸோ அதனாலே பாத்தீங்கன்னா நிஞ்சாஸ் எல்லாம் டெபாசிட் ஆன இடத்துல இருந்து ஒவ்வொருத்தங்களா குரோ ஆக ஆரம்பிச்சாங்களாம். ஆனா பெருசா யாருமே சொல்லப்படல. இப்ப இருக்கக்கூடிய நிஞ்சாஸுமே ரொம்ப சைலண்ட் நிஞ்சாஸ் தான், நீங்க அவங்கள பெருசா பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. லாப்ஸ்டர்ஸ் உடைய கலர்ஸ் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். கடல்ல இருக்கக்கூடிய லாப்ஸ்டர்ஸ்க்கு எப்படிப்பா இப்படி மாற்றக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதோடைய பிளட்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியரா பியூரிஃபைடா இருக்குமா. ஸோ இதன் காரணமா தான் அதால ஈஸியா நிறம் மாற முடியுதுன்னு சொல்றாங்க, அடாப்ட் ஆக முடியுதுன்னு சொல்றாங்க. அதனால தான் ஒவ்வொரு லாப்ஸ்டர்ஸுமே நம்ம ஒவ்வொரு கலர்ல பார்க்க முடியுது. சிங்கப்பூர்ல நீங்க பபிள் கம்ம மென்னவே முடியாது. மென்னுனீங்கன்னா நீங்க அரெஸ்ட் அப்படின்ற மாதிரி டூ தௌசண்ட் ஃபோர்லயே ஒரு சட்டத்தை போட்டாங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு சட்டம் இல்லைனாலும் இப்போ வரைக்கும் இது அமெண்ட்மெண்ட்ல தான் இருக்கு. பட் நைன்டீன் நைன்டி டூலயே பப்ளிக் பிளேஸ்ல யூரின் பாஸ் பண்ணக்கூடாது அண்ட் நிறைய நிறைய சட்டங்களை கொண்டு வந்தாங்க. Because of அவங்களுடைய இடத்த வந்து ரொம்ப பியூரிட்டியா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக.
நிறைய டூரிஸ்ட் இந்த சுற்றுலா தலத்துக்கு வரதுனால சிங்கப்பூரை பயங்கரமா காட்டணும், கிளீனா காட்டணும் அப்படின்றதுக்காக இந்த மெஷர்ஸ்லாம் எடுத்தாங்க. பபிள் காமை பேன் பண்ணது ஒரு பக்கம் பார்த்தா இந்த பபிள் கம் ஃபிளேவர்லயே ப்ராக்கோலி ஒன்னா கிரியேட் பண்ணாங்க. ப்ராக்கோலி ஒரு வெஜிடபிள் தான், அது எப்படிப்பா கிரியேட் பண்ண முடியும்னு யோசிக்கலாம். பட் கிரியேட் பண்ணிருக்காங்களே. மெக்டானல்ட்ஸ் அப்படின்ற கம்பெனி ப்ராக்கோலியில பபிள் கம் ஃபிளேவரை கொண்டு வந்தாங்க. பட் அந்த ஒரு ஃபிளேவர் அட்டர் ஃபெயிலியர். சாப்பிடவே ரொம்ப மோசமாவும் கேவலமாவும் இருந்தா எப்படி எல்லாரும் சாப்பிடுவாங்க? ஆன்லைன்ல இப்ப எல்லாருமே ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? முதல் முதல்ல ஆன்லைன் ஷாப்பிங்ல என்ன சேலா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பதினாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு டாலர் கிட்ட ஒரு லேசர் பாயிண்டர், அதுவும் புரோக்கன் லேசர் பாயிண்டர் வந்து சேல் ஆயிருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் ஆன்லைன்ல சேல் படுதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.